ஒரே ஒரு கேள்வியை வைக்க விரும்புகிறேன். இந்த மருத்துவமனைகள் எல்லாம் இருக்கிறதுனால் நாம் அனைவரும் நலமோடு பயணிக்கிறோமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அதுல ஏதாச்சும் மாற்று கருத்து இருக்கா? கிடையாது. இந்த மருத்துவமனைகள் நமக்கு நலத்திற்கான பாதையை வழிகாட்டுமே தவிர, மருந்து மாத்திரைகளோடு நம்மளை பண்ணி பயணிக்க செய்யுமே தவிர, நம் திரும்ப நம்மளுடைய இயல்பான நலமோட வாழ வாழ்றதுக்கு என்ன வழிவகையோ அதை செய்யுமா? நிச்சயமா கிடையாது. அப்ப நலமோடு வாழணும். நலமோடு வாழறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? இந்த இடத்துல மூன்று விஷயங்களை நான் பதிவு செய்யறதுக்கு விரும்புறேன். நலமோடு வாழ்றதுக்கு இது மூணு இருந்தா நிச்சயமா நீங்க எல்லாரும் நலமோடு வாழ முடியும். முதல்ல உணவு கலாச்சாரம். பேராசிரியர் அமுதா அவர்கள் குறிப்பிட்டது போல நம்மளுடைய தமிழ் சமூகம் சாதாரணமான சமூகம் கிடையாது. கலையிலே, இலக்கியத்திலே, பண்பாட்டிலே உலக அரங்கிற்கே எடுத்துக்காட்டாய் விளங்கிய தமிழ் சமூகம். நம் தமிழ் சமூகத்திற்கு என்று தனிப்பட்ட ஒரு உணவு கலாச்சாரமும் உணவு பண்பாடும் இருக்கிறது. ஆனால் உலக அரங்கிற்கே இந்த உணவு பண்பாட்டை, உணவு கலாச்சாரத்தை, ஆரோக்கியத்திற்கான அரிச்சுவடினை எடுத்துக்காட்டிய நம்மளுடைய தமிழ் சமூகம் இன்று ஆரோக்கியத்திற்காக மருத்துவமனை வாசலை நாடி இருக்கிறது எவ்வளவு ஒரு கொடுமையான செயல். மருத்துவமனைகள் என்கிறது ஒரு பக்கம் இருக்கிறது. இந்த உணவு கலாச்சாரம், நம் தமிழ் சமூகம் என்ன உணவு கலாச்சாரத்தை நமக்கு சொல்லிட்டு போனது, அதை நாம் திரும்ப பெறணும். ஒன்று. ரெண்டாவது, மன மகிழ்ச்சி. மன மகிழ்ச்சி. காலையிலிருந்து இரவு வரையில் வேலை, ஆண்களாலும் சரி பெண்களாலும் சரி. அவ்வை சண்முகி படத்திலே நடிகர் கமலஹாசனுடைய பாடல் ஒன்று, வேலை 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 மேல வேலை, ஆம்பளைக்கும் வேலை பொம்பளைக்கும் வேலை. காலையிலிருந்து இரவு வரை வேலை வேலை வேலை. நம் ஆரோக்கியத்திற்காக மெனக்கெடுகிறோமா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையவே கிடையாது. அப்படி இருக்கையில என்ன ஆகுது? நம்ம உடம்புல ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோன்ஸ் இருக்கு. இரண்டு வகையான ஹார்மோன் அந்த இடத்தை முழுமையா ஆக்குபை பண்ணுது. ஒன்னு கார்டிசோல்னு சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன், இன்னொன்னு அட்ரினலின் சொல்லக்கூடிய ஒரு ஹார்மோன். இந்த ஹார்மோன் என்ன பண்ணுது அப்படின்னா, நம்ம உடம்புல ஒரு திடீர்னு ஒரு அசௌகரியம் ஏற்படும் போது, ஒரு ஃபிளைட் ஃப்ரைட் ரியாக்ஷன் சொல்லுவாங்க. அந்த அசௌகரியமானது ஏற்படும் போது நம்ம உடம்பிலே இந்த கார்டிசோல் வேகமாக உற்பத்தி பண்ணி நம்ம உடம்பை அந்த அசௌகரியத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்ளும்.
எப்போ எப்பயாச்சும் ஒருவேளை ஸ்ட்ரெஸ் இருந்தா அந்த கார்டிசோல் நம்மளை காப்பாற்றும். ஆனா நாம காலையிலிருந்து இரவு வரைக்கும் ஸ்ட்ரெஸ்லயே இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த கார்டிசோலும் அட்ரினலும் என்ன பண்ணுது? இவனை நம்மளால காப்பாற்ற முடியாது. ஒரு முறை எனக்கு வேலை கொடுத்தா பரவாயில்ல, நீ காலையில இருந்து இரவு வரைக்கும் நீ ஸ்ட்ரெஸ்லயே இருக்க, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் உடைய அளவு அதிகமாகுது, இந்த கார்டிசோலுடைய அளவும் நாளுக்கு நாள் அதிகமாகி பல்வேறு உடல் உபாதைகளை உடம்புல ஏற்படுத்துது. ஸோ இங்க மன அழுத்தம், இந்த மன அழுத்தத்தை நீக்கணும், உணவு கலாச்சாரத்தை மீட்டெடுக்கணும், மன அழுத்தத்தை நீக்கணும். உணவு கலாச்சாரம் பத்தி நான் விரிவா பேசணும். அதுக்கு முன்னாடி இந்த மன அழுத்தத்தை போக்குறதுக்கு நான் சொல்லிடுறேன். மன மகிழ்ச்சி, இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னார் ஐயன் திருவள்ளுவர், நம்மளுடைய பாட்டை. இடுக்கண் வருங்கால் நகுக. நான் கல்லூரி படிக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்னைக்கு கூட நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். சென்னையில இருக்கக்கூடிய பார்க்கில் நான் கல்லூரி படிக்கும்போது அந்த பார்க்கில் போய் பார்ப்பேன். ஒரு பத்து பதினைந்து பேர் கூட்டமா சேர்ந்து சிரி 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 சிரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவர்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வேடிக்கையா இருந்தது அந்த காலத்துல. என்ன இவங்க பாட்டு தனியா பைத்தியக்காரங்க மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதனால என்ன பெரிய மருத்துவ பலன் நமக்கு கிடைச்சிட போகுது அப்படின்ற யோசனைகள் எல்லாமே நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் உண்மையிலேயே அதை சார்ந்த அறிவியல் ஆராய்ச்சிகள் பல்வேறு தகவல்களை நமக்கு கொடுக்குது. நம்ம ஐயா பாட்டை இடுக்கண் வருங்கால் நகுக, துன்பம் வரும் வேலையில சிரிக்கணும், நோய் இருக்கக்கூடிய வேலையில சிரிக்கணும். யாராவது சிரிச்சா ஏத்துக்குவோமா? சிரிச்சா ஏத்துக்குவோமா? தானா சிரிச்சா என்ன சொல்லுவோம்? தானா சிரிச்சிட்டு இருக்கான் பாரு அவன் அப்படின்னு சிரிக்கிறவனையும் கெடுத்து விட்டுருவோம். ஆனால் ஒரு உண்மை தகவலை இந்த இடத்தில் உங்களுக்கு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஜப்பானில் இருக்கக்கூடிய டோக்கியோவிலேயே மொரினோ மயோ யூனிவர்சிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய பல்கலைக்கழகம். நம்ம எல்லாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டிய ஒரு வாக்கியம் இடுக்கண் வருங்கால் நகுக, நம்மால் முடியாததை ஜப்பான்காரன் செஞ்சிருக்கான். அந்த யூனிவர்சிட்டியில ஒரு பல்கலைக்கழகத்துல அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஒரு ஆராய்ச்சி ஒண்ணு பண்றான். அங்க இருக்கக்கூடிய ஒரு ஓல்டேஜ் ஹோம்ல என்ன பண்றான்னா, வாரத்துக்கு ஒரு முறை ஒரு